Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான தென்னந்தோப்பு தாங்க. நம்ம வியூவர்ஸ் எப்படி கேட்டிருக்கீங்கன்னா, ஒரு ஒரு ஏக்கர் அறுபது ஒரு ஏக்கரில் ஒரு ஒன்றரை ஏக்கரோ ஒரு அறுபது சென்ட்லேயோ ஒரு ஐம்பது சென்ட்லேயோ ஒரு அழகான தென்னந்தோப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம போடுறோங்க. இந்த இடமானது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோட்டிலேருந்து நம்ம நிலக்கோட்டை செல்லக்கூடிய சாலையில் தாங்க இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ரோ தோட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு பேஸ்லேயும் இன்னொன்று கேட்டிங்கன்னா ஊர் அடியாகவும் நம்ம தோட்டத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஃப்ளாட்டு உடைய ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த மொ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சென்ட் தான் இந்த தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்போட காப்பு எல்லாமே நல்லா இருக்குங்க. காப்பு மரத்தில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் தான் சொல்லணும். ஒரு அறுபது சென்ட்டுக்கு நம்ம ஊரடியில் இந்த தோப்பானது கிடைக்கிறது ரொம்ப கடினம். அது இந்த லோ பட்ஜெட்டுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினங்க. அதாவது இந்த லோ பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது சென்ட்டுங்க. இது வந்து காப்பு மரம், ஒரு போர் இருக்குது, சர்வீஸ் கிடையாது. நம்ம சர்வீஸ் இழுத்துக்கணும். அது வரைக்கும் இந்த கிணத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்து பாய்ச்சிக்கலாம் தென்னந்தோப்புக்கு. ஓகேங்களா? இந்த தோப்பானது நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த தோப்பை நம்ம வாங்கினதுக்கப்புறம் சர்வீஸ் கனெக்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து இந்த அதாவது இந்த தோட்டம் விற்கிறவரோட பக்கத்துலேயே இன்னொரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துலேருந்து கிணறுலேருந்து நம்ம தண்ணி எடுத்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எந்த ப்ராப்ளம் கிடையாது. அதான் நம்ம சர்வீஸ் வாங்குகிறோம், ஒரு காலத்தவணை சொல்லுவாங்க. அந்த காலத்தவணைக்குள்ளே நம்ம சர்வீஸ் வாங்கி நம்ம நம்மளோட போர்லேருந்து இந்த தென்னந்தோப்புக்கு தண்ணி கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த தென்னந்தோப்பானது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள மரமாக தாங்க இருக்குது. இது வந்து இலை மரம், நல்லா காப்பு மரமாகவும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒவ்வொரு மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது முப்பது காயிலேருந்து நாற்பது காய் வரைக்கும் காய்ச்சிருக்குங்க. அதாவது இந்த அறுபது சென்ட்டுக்கு அதிகபட்சம் ஒரு ஐம்பது மரம் ஒரு அறுபது மரம் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நம்ம வந்து மரத்தை கவுண்ட் பண்ணல. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அங்கே நீங்கள் வந்து ஏரியா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அங்கனக்குள்ளேயே நம்ம மரத்தை வந்து கவுண்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லிடலாம். நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வந்து நம்மளுக்கு ரோடு பேஸ்லேயும் இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்ம ஏ தோட்டத்துக்கு முன்னாடி ஃப்ளாட் போட்டிருக்காங்க. அங்கே வந்து ஃப்ளாட் வந்து குறைஞ்சது மூணு லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. நம்மளுக்கு இந்த அறுபது சென்ட்டில் இந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு கிடைக்கிறது நம்மளுக்கு வந்து கிடைக்கிறன்றது நமக்கு மிக மிக கடினங்க. அது நம்மளுக்கு ஊர் அடியில் ஊரை ஒட்டுனாப்புல இந்த தோப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகே வியூவர்ஸ், இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூட்டு போய் விசிட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேராக டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களையும் ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ வாங்கி போடக்கூடிய வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டானது கிடைக்குதுங்க. நம்ம கிணத்துல பார்த்துருப்பீங்க ஆரம்பத்திலேயே, அதாவது கிணத்துல வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்றது. இது வந்து மழை காலத்தில் மட்டும் இல்லை, நார்மலான டைம்லேயும் கிணத்துல வந்து இந்த அளவுக்கு தண்ணி இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நமக்கு கிடைக்குது. எந்த அளவுக்கு நம்ம மரத்தை உருவாக்க முடியுமோ அந்த அளவுக்கு மரத்தையும் நம்ம உருவாக்கலாம். நல்ல காப்புங்க எடுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு செம்மண் பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.